வணக்கம். நான் astrology professor doctor Vimalan. நம்பிக்கையற்ற காதல். ஆமாங்க, நம்ம ஜாதகத்துல மனதுக்காரகனான சந்திரன், காதல்காரகனான அந்த சுக்கிரன், இவங்க ரெண்டு பேரு தாங்க நம்பிக்கையற்ற காதலையே உருவாக்குவாங்க. கோடான கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்துல இந்த காதல் ஒண்ணுக்கு தாங்க எதுவுமே கிடையாது. பணக்காரன், ஏழை, கருப்பேன், வெள்ளையன், ஒல்லியன், குண்டேன், நொண்டி, முடவன் எதுவுமே இல்லாம ஒரு அற்புதமான ஒரு உணர்வை உருவாக்குவது லஸ்ட் பேஸ்டு தான், காமம் தான் பேஸ். நம்ம அதை மறுக்கல. ஆனா அந்த காதல் உணர்வை தூண்டி அதில் ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும் பாத்தீங்களா? அந்த நம்பிக்கையை கெடுக்கிறது யாருன்னா பலமற்ற சுக்கிரனும் வலுவற்ற சுக்கிரனும் சந்திரனும் கெட்டு இருந்தால், சந்திரனும் கெட்டு பலமற்ற சுக்கிரனாக இருந்து ஒண்ணு நீச்சமாக நீச்சத்தை நோக்கி வரலாம், அல்லது அவரும் கெடலாம். அப்படி கெட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கையற்ற காதல் தான். சார், பாவ ரீதியாக ஐந்தாம் பாவத்தினுடைய வலு வேற, அது காதலிக்க வைக்கும். ஆனா இந்த ரெண்டு கோள்களுக்குமே சப்போர்ட் கிடைக்கலன்னா காதலே நம்பிக்கை இல்லாமலே போயிடுவார். ஒரு பெரிய விஷயம். நன்றிங்க, நன்றிங்க.